Hi friends, welcome to Jaaziyah Kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இதை ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம், இல்லை காலை மாலை உணவாக கூட எடுத்துக்கலாம். அவ்வளோ ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaaziyah Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிள் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் எல்லாமே நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கப் அவல் எடுத்திருக்கேன். இதை ஒரு பவுலுக்கு நம்ம இதை மாற்றிக்கலாம். நீங்கள் எந்த அவல் வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அவலுக்கு 2 கப் அளவுக்கு சூடாக இருக்கிற தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இதில் 1/4 டீஸ்பூன் உப்பு சேர்த்து அந்த சூட்லேயே அப்படியே நல்லா கலந்துட்டு நம்ம இதை ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடலாம். தண்ணி சூடாக சேர்த்துருக்கிறதுனால 10 நிமிஷத்துக்குள்ளேயே அவல் நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு ஊறி வந்துடும். இப்போ 10 நிமிஷத்துக்கு அப்புறமா பார்க்கலாம். நம்ம சேர்த்த தண்ணி எல்லாமே உறிஞ்சிட்டு அவல் வந்து நல்லா சாஃப்டாக இப்போ ஊறி வந்திருக்கு. இதை ஒரு ஸ்பூன் வச்சு லைட்டாக கலந்து கொடுத்துக்கலாம். இப்போது நம்ம ஊற வச்ச அவலை நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாதியை தான் அரைச்சி எடுத்துக்க போகிறோம். பாதி வந்து அப்படியே முழுசாக இருக்கட்டும். இப்போது பாதியை மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ பாருங்கள், மீதி வந்து இவ்வளவு இருக்குது. இப்போ அரைச்சதை நம்ம இதில் வந்து சேர்த்துடலாம். கொஞ்சம் அவல் முழுசு முழுசாக இருந்தால் நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். பாதியை அரைச்சி சேர்த்துக்கும் போது நம்மளுக்கு நல்லா இதை பிசைஞ்சி உருண்டை பிடிக்கிறதுக்கு நல்லா பக்குவமாக வரும். அதுக்காக தான் பாதியை வந்து அரைச்சி சேர்த்துருக்கோம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒன் டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம்.
இது இருக்கட்டும்.
இதை ஒரு மூடி போட்டு வச்சுருங்க. இப்போ சின்னதாக ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு 1/4 டீஸ்பூன் கடுகு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஃபஸ்ட்டில் இதை நல்லா எண்ணெயில் வறுத்து விட்டுக்கலாம். இதில் ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பொடியாக கட் பண்ண கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது வதக்கின வெங்காயத்தை நம்ம இந்த அவலோட சேர்த்துக்க போகிறோம். வெங்காயம் வதக்கிறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. குறைஞ்சது 5 நிமிஷத்தில் நம்ம இதை வதக்கிட்டு இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து கொடுத்துக்கலாம். சூடாக நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் ஸ்பூன் வச்சு ஃபஸ்ட்டில் கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம கையால் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது கையால் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மீடியம் சைஸில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ
எல்லா உருண்டைகளுமே நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இதை இட்லி பாத்திரத்தில் 5லேருந்து 8 நிமிஷம் மட்டும் நல்லா ஹை ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கோங்க. மேலே தட்டு போட்டுட்டு துணி அப்படி இல்லைன்னா அந்த மாதிரி வாழை இலை கிடச்சிச்சின்னா வாழை இலை போட்டுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ண உருண்டைகளை உள்ளே வச்சுட்டு மூடி போட்டு 5லேருந்து ஒரு 8 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஹை ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா ஆவி பறக்க சூப்பராக வெந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இதை அப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு ஒரு சூப்பரான தாளிப்பு கொடுத்துடலாம், இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மிக்சி ஜாரில் ஒரு தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதில் அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 பல் பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம் 4ஆக கட் பண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கடுகு, கறிவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்ச இந்த தக்காளி பேஸ்ட்டை அப்படியே சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சிட்டு சேர்த்த இந்த தக்காளி வெங்காயம் மசாலா வந்து நல்லா கொதித்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு ரெடி ஆகிருக்கு. இந்த டைமில் நம்ம வேக வச்ச உருண்டைகளை மசாலாவோடு சேர்த்து அப்படியே மெதுவாக கிளறி கொடுத்துடலாம். அந்த மசாலா எல்லாமே இந்த உருண்டைகள் உறிஞ்சி எடுத்துக்கிறோம். அது வரைக்கும் ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா எல்லாம் கெட்டியாகும்போது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ பாருங்கள், மசாலா எல்லாமே உருண்டைகளோட ஒட்டி பிடிச்சி நல்லா சூப்பராக இந்த பக்குவத்தில் ரெடி ஆகிருக்கு. மசாலா எல்லாமே உருண்டைகளோட ஒன்று சேர்ந்து வர வரைக்கும் நீங்கள் மெதுவாக மீடியம் ஃப்ளேமில் கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கணும். எல்லாமே இந்த மாதிரி ஒன்று சேர்ந்த போல் வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதை சூடாக சர்வ் பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைடிஷே தேவையில்லை. எப்போயுமே ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு செஞ்சிட்ருக்காமல் இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுங்க. காலை மாலை உணவாக கூட நீங்கள் இதை எடுத்துக்கலாம். அவ்வளோ ஒரு ஃபில்லிங்காக இருக்கும். குழந்தைங்களுக்கு கூட இந்த மாதிரி நீங்கள் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் ரெடி பண்ணி கொடுங்க. கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கறனால அவங்களுமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கலாம்.